அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது குறள். தோன்றின் புகழொடு தோன்றுக அஃது இலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. மனிதனாக பிறக்க விரும்பினால் புகழுடன் தோன்றுவது நல்லது. இல்லையே மனித பிறவியில் தோன்றாமல் இருத்தலே நல்லது. பிறந்தால் புகழ் உண்டாக பிறக்க வேண்டும். அப்படி இல்லையேல் பிறக்காமல் இருப்பது நன்று என்று கூறுகிறார். புகழ்பட வாழ வேண்டும் என்பது பொருளாகும். புகழ் என்பது நற்குணத்தை குறிப்பதால் அவ்வாறு கூறுகிறார். தவம் செய்து பிறந்தால் அந்த உயிர் நல்ல இடத்தில் பிறப்பர். கோச்செங்க சோழனின் அம்மா தன் பூத உடல் விட்டு புகழ் உடலால் நிலை நிற்க செய்தாள் என்பது வரலாறு. அவளின் தவம் சோழன் வந்து பிறந்தான். பிறவியின் இயல்பு சிலவற்றுடன் தான் உடன் வருகிறோம். பலர் விலங்காக பிறந்து வளர்ந்து செல்வர். சிலரே மனிதனாக பிறப்பர். நற்குணங்களால் புகழோடு இருந்து புகழோடு இறப்பர். புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நற்குணம் மனிதனிடம் இல்லையே மக்கள் இகழ்ந்து பேசுவர். சொல்லின் குறிப்பால் உணர்த்துகிறார். இக்குறளால் புகழ் இல்லாரது தாழ்வு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.